ஐயா வணக்கம்.
வணக்கம். நேற்று இருபத்தி ஓராம் தேதி மதுரை மண்ணிலே ஒரு மகத்தான மாநாடை பச்சைத்தமிழன் விஜய் அவர்கள் நடத்திய மாநாடு இரண்டாவது மாநாடாக நடத்தினார். எத்தனையோ மாநாடுகள் நடத்தினாலும் இந்த காலகட்டத்திலே விஜயனுடைய மாநாடு ஒரு திருப்புமுனை மாநாடாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். எப்படி என்று சொன்னால், எத்தனையே அதாவது நாம் தமிழர் சீமானாக இருக்கட்டும், எடப்பாடியாராக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், வைகோ, இந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் எத்தனை பேர் மாநாடு நடத்தினாலும் இது சொந்த காசில் வந்த கூட்டம். விஜய்க்கு மதுரை மண்ணுக்கு வந்த கூட்டம் எல்லாம் சொந்த காசில் வந்த கூட்டம். எடப்பாடியார் ஸ்டாலின் அவர்களோ இல்லை மற்றவர்கள் எல்லாம் நடத்துகின்ற கூட்டம் சொந்த காசை செலவு பண்ணி வர வைக்கின்ற கூட்டம். அதான் நீங்கள் பார்க்கணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நேற்று அணில் குஞ்சு அணில் குஞ்சுன்னு கிண்டலும் கேலிமா பேசின நாம் தமிழர் சீமான் முகத்தில் இப்போ கலை இல்லை. கலை இறந்து போயிட்டு நேற்றெல்லாம் பாருங்கள், நேற்றுலேருந்து போய் பேட்டியை பாருங்கள், அவர் மு முகத்தில் அப்படியே சிந்த அதாவது சிங்கம் போல அந்த புலி வேட்டைக்கு கிளம்பிருச்சுன்னு முந்தா நாள் பேசினவர் திருச்சியில் உருமுனவர் நேற்று மதுரை மண்ணில் மாநாடை பார்த்த உடனே அப்படியே முழிக்கிறாரு. தம்பி நடத்துகிறாரு, என்ன சொல்ல போகிறாரோ அப்படிங்கிறாரு. இங்கிட்டு ஒரு சாட்டை துரைமுருகன் ஒரு திக்கும் அண்ணா அண்ணா பேரை வச்சுட்டாங்க, எம்ஜிஆர் பேரை வச்சுட்டாங்க, விஜயகாந்த் பேரை ப படத்தை வச்சுட்டாங்க, ப படத்தை வச்சுருக்கிறாங்க, இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் மாநாடு எதிர்பார்த்த கூட்டத்தை விட அற்புதமான கூட்டம் வந்திருக்கிறது. சொந்த காசிலே செலவு பண்ணி வந்திருக்கின்றார்கள். அதனால் இந்த மாநாடு தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் வரவேற்கிறது, பாராட்டுகிறது.
ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஐம்பது வருஷமா அரசியலில் வந்து இருக்காப்புல, எந்த அளவுக்கு அடிமட்டத்திலேருந்து வந்திருக்காங்க. அவரை போயிட்டு ஒரு மரியாதை இல்லாதனமாக வந்து அங்கிள் அப்படின்ற மாதிரி பேசலாம்.
அவர் இன்றைய அரசியல் கலாச்சாரம், அதாவது அரசியல் நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா உங்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் காலகட்டம் வேறு. இன்னைக்கு அது நீங்கள் இதை சொல்கிறீங்க, உதயநிதி ஸ்டாலின் வந்து டெல்லி எங்கே Modi ஜியை பற்றியோ இல்லை மற்ற தலைவர்களை பற்றியோ, ஏன் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியை வந்து கவுட்டுக்குள்ளே காலுக்குள்ளே கூடி போய் பார்த்தாருங்கிற மாதிரிலாம் பேசினார். அப்போது இவங்க நீ எங்கே உங்களுடைய வார்த்தைகள் என்ன வருகிறதோ அதற்கு தகுந்த பதில் தான் இன்றைக்கி வரும். அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசியல் நாகரிகத்தை வந்து பேரறிஞர் அண்ணாவினுடைய தம்பிமார்கள் உங்களுக்கு க கலைஞர் ஆட்சியில் இருந்தபோது கூட காங்கிரஸ் தலைவர் அனந்தநாயகியை கூட ஒரு தவறாக பேசியிருக்கின்றார். அன்னை இந்திரா காந்தியை கூட தவறாக பேசி பேசியிருக்கின்றார். அதனால் அங்கிள்ங்கிற வார்த்தை வந்து இன்னும் அதை விட மோசமான வார்த்தை இல்லை என்பதை இந்த நேரத்தில் நாம் எடுத்துக்கொள்ளணும்.
ஐயா, இப்போ வந்து பார்த்தோம்னா இராணுவ கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் மாநாட்டுக்கு முன்னாடி ஒரு கடிதம் வந்து போட்டிருந்தாரு. குடிக்கக்கூடாது, வரவங்க வந்து ஒழுக்கத்தனமாக வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் அந்த மாநாட்டை பார்த்துருப்பீங்க, கிரீஸ் தடவி கூட மேலே வந்து குதிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த ஒயின் ஷாப்பில் வந்து கூட்டமாக இருக்கிறது, அதெல்லாம் எப்படி?
ஒயின் ஷாப்பில் எல்லாம் கூட்டம், அதாவது ஒன்று தெரிஞ்சுங்க, நேற்று நடந்த மாநாட்டில் என்ன தென் மாவட்டங்களில் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி தேவர் ஜெயந்தி அன்றுதான் அந்த கடைகள் அந்த மாவட்டங்களிலே மூடப்பட்ட வரலாறு தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. அதை போல இன்று அடுத்து மதுக்கடைகளை ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு மூடிய சரித்திர சாதனை படைத்தவர் விஜய் அவர்கள். நீங்கள் அங்கே வந்து ஒரு ஓரமாக குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்கள் உங்களுக்கு தன்னல்
இல்லை, டாஸ்மார்க் கடையிலே வந்து ஒரு கடை திறந்தது, அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா தலப்பா கட்டிட்டு துண்டு போட்டு போயிட்டு வாங்கியிருந்தாங்கல்ல.
ஏங்க யாருங்க ஐம்பது ஆண்டு, நீங்கள் தான் சொல்றீங்களே, ஐம்பது ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்த திராவிட கட்சிகள் மாறி மாறி ஊற்றி ஊற்றி கொடுத்து இன்றைக்கு இந்த டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் அறுபது சதவீதம் பேர் இருக்கின்ற காலகட்டத்தில் அதான் சொல்றாங்களே, கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையில கொடியேற்ற முடியும் இருக்கும் போது எல்லா கட்சியிலையும் நீக்கமற எங்கள் டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் இருக்கிறாங்க. அவங்க பல ரசிகர்களாக இருக்கின்றார்கள், பல கட்சியில் இருக்கிறாங்க. நான் அதைத்தானே சொல்ல வர்றேன். நீங்கள் ஓரளவுக்கு டாஸ்மார்க் கடைகளே மூடக்கூடிய அளவுக்கு கலெக்டர் வந்து உத்தரவு போடக்கூடிய அளவுக்கு மூடப்படுகின்ற அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். இவர் இரண்டாவது மாநாடு தான் எடுத்து வைத்திருக்கின்றார் காலடியை. அதிலேயே இந்த அளவுக்கு கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கின்றார். அதை பாராட்ட வேண்டுமே ஒழிய நீங்கள் அங்கே கொளுத்து மயிலில் வந்து கை குழந்தைகளை கொண்டு வந்தார்கள், அவர்கள் சேரை தலையிலே கவுத்தினார்கள், சேரை உடைத்தார்கள், அந்த தரை விரிப்புகளை எடுத்து தலையிலே கவுத்தினார்கள். ஏங்க இதெல்லாம் சொல்றீங்களே, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அவர்கள் தான் இதை ஆரம்பித்து வைத்தது. தேர்தல் பிரச்சாரம் என்பது தெரு தெருவாக அண்ணா காலத்திலும் காமராஜர் காலத்திலும் எம்ஜிஆர் காலத்திலும் கலைஞர் காலத்திலும் தெரு தெருவாக வீடு தேடி சென்று வாக்கு கேட்ட காலம். அதை மாற்றியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன செஞ்சார்னா, பெரிய மைதானம், ஒரு ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் மைதானத்தில் எல்லாத்தையும் கொண்டு வந்து காலையில் அவங்க நாலு மணிக்கு பேசுகிறாங்கன்னா காலை பத்து மணிக்கு அத்தனை கூட்டத்தை வந்து கொட்ட வச்சு எல்லாம் வண்டி வண்டியாக வண்டி வண்டியாக ஏற்றி கொண்டு வந்து ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் மைதானத்தில் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் இப்படின்னு திருநெல்வேலி, சென்னை இப்படி இடங்கள்ல வந்து எங்கள் தீவுத்திடலில் முத முத ஆரம்பித்தாங்க. மொத்த கூட்டத்தையும் அங்கே கொண்டு வந்து சென்னை மாநகரில் பதினாறு லட்சம் பேர் ஜனத்தொகை இருக்குன்னா அதில் எம்முட்டு அள்ளி கொண்டு வர முடியுமா கொண்டு வந்து கொட்டு அதை கூட்டத்தையெல்லாம் பார்த்துட்டு கப கப கபன்னு ஹெலிகாப்டரில் வந்து இறங்கி அரை அந்த கூட்டத்தினுடைய கலாச்சாரத்தை, பொதுக்கூட்டத்தினுடைய கலாச்சாரத்தை மாற்றியவர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள். மக்களை சந்தித்து மக்களுடைய தெருவில் சாக்கடை ஓடுதா, தெருவில் கொசு இருக்கா, தெருவில் நாய் கடிக்கா என்பதை பார்த்து அந்த சாலைகள் சரியா இருக்கிறதா என்பதை பார்க்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ இருந்த காலம் போய் இன்னைக்கு எல்லா தலைவர்களும் கொத்து கொத்தாக கூட்டம், பெரிய மைதானங்களை பிடித்து கூட்டம் போடுகின்ற சூழ்நிலையை உருவாக்கியவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்திய ஜெயலலிதா அவர்கள். அதன் வழியிலே இன்னைக்கு மதுரையில் ஏன்னா ஏற்கனவே யார் என்ன வழிகாட்டி இருக்கின்றார்களோ அதை வழிகாட்டினா தான் இன்னைக்கு ம மக்களை கவர் பண்ண முடியக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அந்த வகையில் அவர் வந்து இப்போ மதுரையிலே மாநாடு கூட்டி எவ்வளவு கட்டுப்பாடோடு நடத்த முடியுமோ நடத்தி முடித்திருக்கின்றார். அதனால நீங்க திராவிட கட்சியினுடைய செயல்பாட்டினுடைய தாக்கம் தான் அதில் தொடர்கிறது. அதுலேயும் மதுக்கடைகளை மூடி இருந்தாலும் எனக்கு வருத்தம் தான். டாஸ்மாக்கு மதுப்பிரியர்கள் இல்லாத கட்சி கிடையாது. இந்த சூழ்நிலையிலே மூடி இருக்கிறார் என்றால் அது ஒரு நல்ல சிந்தனையோடு போய்கொண்டிருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு எடப்பாடி வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ஆறாயிரம் கடைகளில் பாட்டிலுக்கு நான் பத்து ரூபா வாங்குறாங்களா? நேற்று பேசுறாரு, காஞ்சிபுரத்தில் பேசுறாரு, பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா வாங்குறாங்களா? ஆறாயிரம் கடை இருக்கு, ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி, வருஷத்துக்கு அஞ்சு கோடி, அஞ்சு வருஷத்துல இருபது கோடி சம்பாத்தியம் பண்ணிட்டாங்கன்னு குமுறுறாரு. அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? உங்க காலத்துல இவங்க பத்து ரூபா வாங்கினாங்கன்னா நீங்க அஞ்சு ரூபா வாங்கினீங்க. இவங்க இருபது கோடி சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறாங்கன்னா நீங்க இருபதாயிரம் கோடி சம்பாத்தியம் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்க பத்தாயிரம் கோடி சம்பாத்தியம் பண்ணியிருக்கீங்க. தாலிக்கு தங்கம் தருவேன்னு எடப்பாடி சொல்றாரு. தாலிக்கு தங்கம் தருவ, தண்ணி அடிக்காத புருஷனை யார் தருவா அப்படின்னு இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக திராவிட கட்சியினுடைய தவறு, அவர்கள் அண்ணா விட்டு சென்ற, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் விட்டு சென்ற மகத்தான மக்கள் பணிகளை இவர்கள் தவற விட்டு மது கலாச்சாரத்திலே கொண்டு வந்ததின் விளைவாகத்தான் இன்று மாற்று தலைவர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை ஸ்டாலின் அவர்களும் உணர வேண்டும், எடப்பாடியாரும் உணர வேண்டும்.
இப்போ இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினா கூட எதிர்கட்சியாக கூட வர முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஆனால் இப்போ ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்கள் தனித்து நின்னோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து வாக்கு சதவீதத்தை பிரித்தா கூட நீங்கள் கோட்டைக்கு போக முடியுமான்ற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல.
நீங்க அதுதான் சொல்றேன், அதாவது தன்னெழுச்சியான கூட்டங்க. நேற்று என்ன பேசினாலும் சரி, நீங்க என்ன வேணா என்ன குறை பேசினாலும் தன்னெழுச்சியாக சொந்த காசு, அவரவருடைய சொந்த காசுல வந்த கூட்டம். நீங்க அதை பார்க்கணும். அரங்கம் சேருக்கு அஞ்சு பேர்கிட்ட டெண்டர் விடுறாங்க, அதுல ஒருத்தர் தான் சேரை கொடுக்குறாரு, நாலு பேர் கொடுக்க மாட்டேன்னா கேரளாலேருந்து சேர் வருது, கூட்டம் நிரம்பி வழியுது. அதை தாண்டி அத்தனை மீடியாக்களும் யாரும் மறுப்பதற்கில்லை. அப்படி இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் என்னென்னமோ நாம் தமிழர் சீமான் கர்ஜித்து பார்க்குறாரு, என்ன என்னென்னமோ சாதனைகளை சொன்னாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு மாற்றத்தை வேண்டும் என்ற எண்ணத்திலே அவ்வளவு கூட்டம் கூடியிருக்கு என்று சொன்னால் அந்த தைரியத்தில் தான் கண்கலங்கி அங்கே பார்த்தீங்கன்னா அவர் விஜய் அவர்கள் பேசுகின்ற பொழுது அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து இந்த இத்தனை லட்சம் கூட்டத்திற்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்னு கண் கலங்கி அப்படியே ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு நிற்கிறாரு. அதனால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஏன் இவர் அடிக்கலையா, சீமான் வந்து நிப்ப நிற்க வச்சு முயற்சி பண்ணி இன்னைக்கு ஒரு பன்னெண்டு சதவீத ஓட்டு வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனால் விஜய் அவர்கள் அதான் அவர் சொல்றாரு, நான் வீட்டுக்குள்ள போய் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் நான் போய் விஜய தெரியாத வீடு கிடையாது. அப்ப விஜய் தெரியாத வீடு கிடையாதுங்கும் பொழுது விஜய் கூடிய விஜயிட நாடை ஒப்படைக்க ஒப்படைக்கக்கூடிய தமிழ்நாட்டை ஒப்படைக்கக்கூடிய அளவில் அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது. அதனால் அவர் அந்த நம்பிக்கையில் அவர் சொல்றாரு. அதனால ஓட்டு சதவீதம் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் உடனே அந்த துப்புரவு பணியாளர்கள், இன்னைக்கு துப்புரவு பணியாளர்களுடைய மொத்த ஓட்டையும் இவர் இழந்திருக்கிறார். யாரு? திருமாவளவன் வந்து ஒரே வார்த்தையில நாங்கள் வந்து துப்புரவு பணியாளர் அரசு வேலைக்கு நியமித்ததை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிற மாதிரி பேசுறாரு. ஏங்க அப்போ என்ன ஆகுது? அடித்தள மக்கள் தன்னுடைய கணவனை இழந்த கைம்பெண்கள் அங்கே வேற தொழில் தெரியாம துப்புரவு பணியாளர் வராங்க. அவங்க பணி நிரந்தரம் இருநூத்தி நாற்பது நாட்கள் ஒரு வேலையில இருந்தால் அவர் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படை சட்டம் கூட தெரியாமல் துப்புரவு பணியாளர்களை அரசு வேலைக்கு அமர்த்தக்கூடாது, அது குலத்தொழிலாக மாறிவிடும் என்று ஆளுங்கட்சிக்கு பம்மாத்து காட்டுகின்ற வேலையெல்லாம் துப்புரவு தொழிலாளர்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த ஓட்டு இப்போ கிடையாது. அடுத்து ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்வோம் என்று வா வாக்குறுதி கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே தொகுப்பூதியத்தில் இருந்தவர்களும் பகுதி நேர ஆசிரியர் பெருமக்களையும் இன்னைக்கு அந்த தேர்தலை வாக்குறுதி கொடுத்து விட்டு அவர்களும் இப்போ தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிரச்சனை, அவர்கள் ஓய்வு பெற்றால் அவர்களுக்கு முழு தொகையும் கொடுக்கல. அப்படியே நீங்கள் டாஸ்மார்க் ஊழியர்கள் முப்பதாயிரம் டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யலை. நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் வந்து நாங்கள் கூட்டணி காங்கிரஸ் வச்சிருக்கோம், இங்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, இங்கிட்டு கம்யூனிஸ்ட் இருக்குது, கம்யூனிஸ்டே உள்ள கூட்டணிக்குள்ளேயே விடுதலை சிறுத்தைகளுடைய கருத்துக்கு மாற்று கருத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சேலத்தை மாநாட்டில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக நீங்கள் கட்சி பேனரை வச்சுக்கிட்டு நாங்கள் அந்த ஃபார்முலா தான் அவர் சொல்கிறாரு. விஜய் அந்த மேடையிலே சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் அந்த மேத்தமெட்டிக் ஃபார்முலாலாம் இங்கே எடுபடாது. ஏன்னா தலைவன் ஒவ்வொரு தலைவனுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு எவா யாராக இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டில் நான் தலைவன் தலைவன் சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்களுடைய முகத்திரைகள் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் முகத்திரை கிழிக்கப்பட்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது இனிமேல் வந்து நாங்கள் கூட்டணியை வைத்திருக்கின்றோம் என்ற பம்மாத்து வேலைகள் எடுபடாது. நிச்சயமாக விஜயனுடைய எண்ணங்கள் வந்து தொலைநோக்கு பார்வை சரி என்பதைத்தான் நான் பதிவு செய்கிறேன்.
இப்போ திருமாவளவனும் உங்களுக்கு தெரியும், பெரும்பாலான வந்து பார்த்தீங்கன்னா தலித் ஓட்டுகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ விஜய் வந்து நின்னார் அப்படின்னா சிறுபான்மையரோட தலித் ஓட்டுகள் எல்லாமே அவருக்கு தான் போகும், அதாவது விஜய்க்கு தான் போகும், திருமாவுக்கு ஓட்டு சதவீதம் கம்மியாகுன்றாங்க. அது எப்படி இருக்கும்?
நிச்சயமாக அதுதான் சொல்றேன்ல, துப்புரவு ஏங்க நீங்க என்ன வேணாலும் மேல், அதாவது அடித்தள மக்களுடைய வாழ்வாதாரம் சோத்துக்கு சோத்துக்கு போராடிக்கிட்டு இருக்கிறான். அப்ப ஏற்பட்ட அந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய பிரச்சனையை வந்து பணி நிரந்தரம் கேட்குறாங்க, அரசு வேலை வாய்ப்பில் வேண்டும், பணி நிரந்தரம் வேண்டும், அவர்களுக்கு உண்டான த ஊதியத்தை குறைக்கக்கூடாதுன்னு போராடுறதுக்கு கூட நீ அங்கே ஆட்சியாளர்கிட்ட பேசுறதுக்கு கூட உனக்கு முடியல அப்படின்னா நீங்கள் எங்கே போய் ஓட்டு வாங்குவீங்க? எங்க ஒவ்வொரு தெருவிலையும் பத்து துப்புரவு பணியாளர் இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தெருக்கு தெருவாக கூட்டுகின்ற துப்புரவு பணியாளருடைய வைத்தறிச்சலை குப்பை போடுகின்றவர்களும் பார்க்குறாங்க. குப்பை வீட்டுக்கு வீடு குப்பை கொண்டு போடுபவர்களும் அந்த துப்புரவு பணியாளருடைய கோரிக்கையை பார்க்குறாங்க. அப்போ அடி பேர் எங்கே இங்கே போய் தளித்து அப்போ அது அங்கே நீர்த்து போகுது. அதனால வேற நீங்கள் என்ன சொல்ல முடியும்? அதனால ஒவ்வொருத்தரும் தொழிலாளர்னா கம்யூனிஸ்ட்டு, தலித் ஓட்டுனா விடுதலை சிறுத்தைகள், இப்படி இந்த காலமெல்லாம் மாறிப்போச்சு. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நிச்சயமாக ஒட்டுமொத்தமாக ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட நல்ல சிந்தனை உள்ள தரமான இளைஞர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக மாற்றத்தை உருவாக்கியே தீர்வார்கள்.
இப்போ விஜய் இவ்வளோ பேச்சு பேசுகிறாரு, ஆனால் அவருடைய கொள்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. கொள்கை அப்படின்னா இந்த தேர்தலில் நிற்கிற விஷயங்களை அதிமுக திமுக எங்கே வந்து போட்டியிடலையோ அங்கே வந்து நிற்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இது எப்படி நீங்கள் விஜய் அவர்கள் வந்து அங்கே தான் போட்டி போட போகிறாரு, அதிமுகவும் திமுகவும் போட்டி போடாத இடத்துல தான் விஜய் அவர்கள் வந்து போட்டி போட போகிறாரு.
யாரு
ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம டஃப் கொடுக்க முடியாது. இது எப்படி அந்த தேர்தல் காலத்தில் எப்படி?
ஏன் அப்படி அவர் சொல்லலையே? அவர் தான் நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர் நிப்பாட்டுன்னு சொல்லிட்டாரே
நான் சொல்றது விஜய் அவர்கள் நிற்கிறத சொல்றேன். விஜய் அவர்கள் ஒரு தொகுதியில் நிற்கிறாரு அப்படின்னா அதிமுக திமுக எங்க நிற்காதோ அங்கதான் வந்து விஜய் அவர்கள் போட்டியிட போறாராம்
அப்படின்னு. இது யாரும் அவர் சொல்லலையே அப்படி.
இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கணிப்பும் சொல்றாங்க.
அது வந்து இன்னைக்கு கணிப்பா சொல்றாங்க.
ஆ
நீங்க திமுக அதிமுக நிற்காத இடத்துல அவர் நிற்கிறாருனாலும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் நிற்கிற இடத்துல தான் நிற்க போறாரு. அதிமுக கூட்டணி கட்சிகள் நிற்கக்கூடிய இடத்துல தான் நிற்பார். அப்படி இருக்கும்போது
இருந்தாலும் இதுதானே பலம். அதிமுகவும் திமுகவும் நேர்கோட்டில் இருக்கும்போது தானே வந்து பலம்.
இது இது நீங்க சொல்றது
ஆ
அந்த பேச்சு நேற்று மாநாட்டில் வந்து அந்த பேச்சு வரவில்லை. இருந்தாலும் இது ஒரு பொருளி மாதிரி கிளப்புற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அதுக்கும் வந்து காலம் ஏங்க வள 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 வளன்னு பேசிக்கிட்டு வைகோ பேசாத பேச்சாங்க. கன்னியாகுமரியிலிருந்து அண்ணா அறிவாலயத்து வரைக்கும் துண்டை இழுத்து பிடிச்சிக்கிட்டு அண்ணா அறிவாலயத்தை மீட்டே தீர்வோன்னு வந்தார். வந்து கரெக்டாக கிண்டிக்கிட்டே நிப்பாட்டிட்டாங்க. அன்னைக்கு கிண்டிக்கிட்டே நிப்பாட்டினவர் இன்னைக்கு எங்கே இருக்கார்? திமுக கூட இருந்து இன்னைக்கு கிண்டிக்கிட்டு இருக்கிறார், அல்வா கிண்டிக்கிட்டு இருக்கிறார். அதனால் என்னென்னமோ பேசுவாங்க ஐயா. பேசுகிற இதெல்லாம் மணிக்கணக்காக பேசுகிறவங்களெல்லாம் சாதிக்க முடியாது. அவர் அழகாக சொல்கிறாரு, நான் வருவேன், நான் கரெக்டாக கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன், தனி ஆளாகவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், கூட்டத்திலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், மொத்த பிரச்சனைகளையும் மொத்த இப்போ அதாவது விக்கிரவாண்டி மாநாடு ஒரு ஆறு மாதம் கழித்த உடனே மதுரையில் மாநாடு, இந்த ஆறு மாத பிரச்சனைகளை மொத்தமாக கொண்டு வந்து மதுரை மாநாட்டை தெளிவாக பேசிட்டார். இதுக்கு மேலே என்ன வேணும்? ஒரு தலைவன் இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சி ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு இதில் எல்லாத்துலேயும் வந்துக்கிட்டு இருக்கு. இது மொத்தமாக சேர்த்து மொத்த கூட்டத்தையும் கூட்டி வர வச்சாங்க. அதுக்காக மாதம் மாதம் கோடி கோடியாக தொண்டர்களை செலவு பண்ண வைக்க முடியுமா? மொத்தமாக அவங்கள வர சொன்னார், மொத்தமாக பேசிட்டு முடிச்சுட்டு போயிட்டாரு. முடிஞ்சால் நீ அதிமுகவா திமுகவா அந்த கூட்டத்தை காமி, தானாக வருகின்ற தன்னெழுச்சி கூட்டத்தை காமி. நீ முந்நூறுரூவாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு குவார்டர் பிரியாணியை கொடுத்து கூட்டத்தை கூட்டிக்கிட்டு காமிக்கிற கூட்டம் இல்லை இது. வந்து பொதுமக்கள் தன்னெழுச்சியாக வருகின்ற கூட்டம். அதனால் அவர் திமுகவை எதிர்த்து நிற்பாரா, வேட்பாளராக நிற்பாரா, இல்லை அதிமுக வேட்பாளராக நிற்பார் என்பதை.
ஏன் விக்கிரவாண்டியில் மாநாடு போட்டிருந்தார், அதுக்கப்புறம் மதுரையில் மாநாடு போட்டிருந்தார். எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஆறு மணிக்குள்ளேயே முடிச்சிட்டாரு. ஆறு மணிக்கு மேலே ஆகலை, ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாதுன்னு சொல்கிற மாதிரி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த திருச்சி சூர்யா அவர்கள் இருக்கார்ல, சிவா அவங்க பையன், அவர் வந்து ஒரு பேட்டியில் வேற ஒருத்தவங்க பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு, அவர் ஆறு மணிக்கு மேலே அவர் வந்து வேலை செய்ய மாட்டார், அவர் ஏன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்,
அதை பற்றி
அவர் ஆறு மணிக்கு மேலே வரமாட்டான்னு தெரியும். இவர் ஆயில் ஃபுல்லாகவே நம்ம திருச்சி சூர்யா வந்து இவர் ஆறு மணிக்கு மேலே தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு, அதான் சொல்கிறல, பகலில் குடிக்கிறவங்களை காலையில் குடிக்கிறவங்களை வந்து குடியாருன்னு சொல்லக்கூடாதுன்னு எங்கள் ஐயா முத்துசாமி சொன்ன மாதிரி அவர் ஆறு மணி வரைக்கும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் அலுப்புக்கு போய் குடிக்கிறாள். ஆனால் திருச்சி சிவா தினமும் எந்நேரமும் குடிக்கிற ஆளாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு தகவல் வருது. அதை என்னென்ன சொல்கிறது? அதுக்கு அவர் பதில் சொல்லணும்ல. இது வந்து நீங்கள் என்னதான் ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் என்ன அவங்க அது அவருடைய பழக்க வழக்கமாக என்னங்கிறத வந்து அவர் ஒரு பொதுக்கூட்டத்திலேயே ஒரு மாணவர்கள் மத்தியிலே பேசுகின்ற பொழுது கூட எனக்கே பயமாக இருக்குது, போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்குங்க மாதிரிலாம் பேசுகிறாரு. திருச்சி இவரெல்லாம் சூர்யாலாம் ஒரு ஆளுன்னு அவரெல்லாம் ஒரு கவுன்சிலருக்கு நின்னா ஜெயிச்சு ஜெயிக்கணும்.
சூர்யா
அவர் எந்த கட்சியில் இருக்காருன்னே தெரியாது. ஆளாளுக்கு என்னத்தையோ ஒரு மீடியாவில் ஒரு பே பேர் வரங்க இருக்கா சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து விஜயெல்லாம் கடந்து போயிடுவார்.
அப்போ ஏன் ஆறு மணிக்கு மேலே அவர் பேசாத காரணம்?
ஏங்க அவர் தான் பகலில் உங்களுக்கு அஞ்சு ஆறு மணிக்குள்ளே வந்து சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டு போயிடுறாருங்க. அதான் சொல்கிறேன், இருபத்தி நாலு நேரம் கதா கலாச்சாரவாங்க. அந்த காலத்தில் எம்ஜிஆர் நான்லாம் புரட்சித் தலைவி எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எங்கள் ஊருக்கு ராஜபாளையம் சைடு அதிகாலை மூணு மணி வரைக்கும் வராங்க. அதிகாலை மூணு மணிக்கு வராங்க. அப்போ எல்லாம் நான் காத்து கிடந்தோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வரும்போது காத்து கிடந்தோம். கருணாநிதி கலைஞர்லாம் அதிகபட்சம் பன்னெண்டு மணியோட போயிடுவார். என்ன இன்னைக்கு கூட்டமே பத்து மணிக்கு மேலே, பொதுக்கூட்டமே பத்து மணிக்கு மேலே நடத்தக்கூடாது. ஆறு மணிக்கு மேலே வந்து பேச வேண்டிய என்ன இருக்குது? பேச வேண்டிய விஷயங்கள் ஒரு செகண்டில் மீடியாவை வர சொன்னால் கருத்தை சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் அவருடைய தரத்தை திருச்சி சூர்யா அவர்கள் அவருடைய தரத்தை வந்து குறைச்சிக்கிறார். இதெல்லாம் இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் எடுபடாது.
கடைசியாக இருக்கு.